மலேசியாவில் நடைபெற இருக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள Surya லட்சக்கணக்கில் பணம் கேட்டதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியானது. இதனால் பலரும் Surya வை விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் தன்னை பற்றிய வதந்திகளுக்கு Surya தற்போது முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். Surya இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், மலேசியா தமிழ் பத்திரிகையில் எனக்கே தெரியாத என்னை பற்றிய செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மகா இந்து இளைஞர் ஒற்றுமை விழா என்ற மதம் சார்ந்த நிகழ்வு நடைபெற இருப்பதாகவும் அதில் நான் கலந்து கொள்ள லட்சக்கணக்கில் பணம் கேட்டதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் இச்செய்தி பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு நிகழ்ச்சியை பற்றிய தகவல் கூட எனக்கு தெரியாது. கலந்து கொள்ளும்படி யாரும் என்னை அணுகவும் இல்லை. கலைஞர்கள் சாதி, மதம், மொழி போன்ற எல்லா எல்லைகளையும் கடந்தவர்கள். கலைத்துறையில் இருக்கின்ற நான் மதம் தொடர்பாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் நிச்சயம் கலந்து கொள்ள சம்மதித்திருக்க மாட்டேன். சமூக வளர்ச்சி மாற்றம், விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்வுகளில் ஆர்வமாக கலந்து கொள்கிற நான் அதற்காக எப்போதும் பணமும் பெற்றதில்லை. பணம் பெற்றுக்கொண்டு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற கொள்கை உடையவன் நான். அப்படி இருக்க ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நான் பணம் கேட்டதாக வந்த செய்தி துளியும் உண்மையில்லை. மலேசியாவில் நடைபெறுவதாக சொல்லப்படும் மகா இந்து இளைஞர் ஒற்றுமை விழாவிற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. விழா அமைப்பினர் என் பெயரை தவறாக பயன்படுத்தினால் சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற செய்திகள் அடிக்கடி வருவது வருத்தம் அளிக்கின்றது. என் மீது அன்பு கொண்ட அனைவருக்கும் என் வேண்டுகோள், இனி இது போன்ற தவறான நோக்கத்தோடு இடம்பெறும் செய்திகளை புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய நல்ல முயற்சிகளுக்கு ஆதரவளித்து தொடர்ந்து எனக்கு துணை நிற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார்.